Sairam. நேற்று மிக சிறப்பாக நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாயி ஆலயத்தில் சிறப்பான கூட்டு பிரார்த்தனை, ஆரத்தி, அபிஷேகம், அன்னதானம் எல்லாமே நடந்தது. உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா எல்லாருக்காக நம்ம பிரார்த்தனை பண்ணும்போது அப்பா அதை ஏற்றுக்கொண்டு ஒவ்வொருத்தருக்காக ஒரு விஷயத்தை செஞ்சு கொடுக்குறார். அந்த விஷயம் நல்லபடியாக நடக்கும்போது அவங்க நன்றி சொல்லும் போது இன்னும் மகிழ்ச்சியாக இருக்குது. அந்த மாதிரி தான் நேற்று நாம் பிரார்த்தனை பண்ணும்போது அப்பாவுக்கு பஜன்ஸ் பண்ணும்போது அப்பா தும்பி வடிவத்தில் வந்தார் சொல்லுவாங்களே, அவ்வளோ அழகாக வந்தார். ஏற்கனவே பட்டாம்பூச்சி வடிவத்தில் வந்த மாதிரி. அந்த வீடியோ பாருங்களேன். என் மனைவி பாட்டு பாடுவாங்க, அந்த மைக்கு மேலே வந்து உக்காந்து கிட்டத்தட்ட 3 நிமிஷம் இருந்தார் பாபா. அதுக்கப்புறமா அவங்க கையில் உக்காந்தது, அவங்கள சுற்றி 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 பாபா வந்தார். உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். அப்பா தும்பி பருவத்தில் வந்து நமக்கு காட்சி கொடுத்ததுக்கு அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. நம்ம துவாரகமாயி ஆலயத்தில் தொடர்ந்து பிரார்த்தனை செய்வோம். ஓம் சாய்வாரம். இப்போ வருகின்ற வீடியோவில் மைக்கு மேலே அந்த தும்பி உக்காந்துருக்கிற காட்சியை பாருங்கள். சாய்ராம். ஓம் சாய்ராம்.
என் தாயும் அல்லவா, என் தாயும் அல்லவா, என் அப்பன் அல்லவா, என் அப்பன் அல்லவா, அப்பன் அல்லவா, என் தாயும் அல்லவா, என் தாயும் அல்லவா, என் அப்பன் அல்லவா, என் அப்பன் அல்லவா.